எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்திருக்கிறது போர் மோட்டர் உள்ளே கட்டாகி போச்சுங்க. ஒரே நிமிஷம் காட்டுறேன் இருங்க. மோட்டர் இது பாருங்க, ஆறரை இன்ச்சு போர் ஒரு தொள்ளாயிரம் அடி மாட்டியிருக்காங்க. அப்புறம் அவங்களே பைப்பை இழுத்து கட் பண்ணிட்டாங்க. புள்ள கரெக்டாக வேணும், ஒரு நிமிஷம். பைப் அந்த கிடக்கு பார்த்தீங்களா, பைப்பை இழுத்து கட் பண்ணி போட்டாங்க. கயிறும் உள்ள பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்க போட்டு இழுத்தங்காட்டி அப்புறம் மோட்டர் மேலே வராமல் Stuck ஆகி கட் ஆகி போச்சு. இதை எடுக்க போகிற வீடியோ அப்படியே பின்னாடியே போட்டு வர பாருங்கள். கேமரா விட்டு எத்தனை அடியில் பைப் நிற்கிதுங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அதை எடுக்க போகிறேங்க. அப்படியே பாட்டே வாங்க. இன்றைக்கி வேணால் ஃபுல் வீடியோ போடுறேன். என்னென்ன பிரச்சனையாகுது, அதை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே காட்டுறேங்க. இது வீடியோ எவ்வளோ லென்த்தாக போகுதுன்னு தெரியல, முடிஞ்ச வரைக்கும் காட்டிகிட்டு வரேன் பாருங்கள். கேமராவெல்லாம் இந்தெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அப்புறம் கேமரா விட்டு பார்த்துட்டு பைப் எத்தனை அடியில் நிற்கிதுங்கிறத பார்த்துட்டு அப்புறம் அந்த பைப்பை பிடிச்சி இழுக்கணும். அப்புறம் மறுபடியும் Stuck ஆச்சுன்னா அப்புறம் அந்த கயிற்று எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்.
இப்போ கேமராவை விட்டு பார்க்குறேங்க.
இது நிறையா வேலை செய்யணும்.
அதாவது இப்போ மேலே கேபிள் மட்டும்தான் உள்ள மேலே இருக்குது, பைப்பு உள்ளே போயிடுச்சு, கயிறு அதுக்கு முந்தியே வந்துட்டு உள்ளே போயிடுச்சுங்க. கேசிங் எல்லாம் நீட்டாக இருக்குது. கேசிங் ஃபஸ்ட்டு ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துருவோம், ஏதாச்சும் கேசிங்கே டேமேஜ் இருக்குதா என்னென்னு. டேமேஜ் இருந்துச்சுன்னா அப்புறம் மேலே வரும்போது அது ஒரு பக்கம் இடைஞ்சல் பண்ணுங்க. அதனால் கேசிங்கையும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அது சோப்பு போட்டுருந்துருக்காங்க. அவங்களே சோப்பு போட்டு இழு இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணதுனால அந்த ப்ளூ கலர் தெரியாதெல்லாம் அந்த சோப்பு தூள் தான் அப்படி அப்பி இருக்குதுங்க. போரேகம் அவங்களே சோப் போட்டு இழுத்தா வந்துடும்னு ஒரு ஐடியா பண்ணி பார்த்துருக்காங்க. அப்புறம் நகர்லைங்க. இந்த மாதிரி சோப் போட்டால் கேமராவுக்கு ஒவ்வொரு டைம் நொர கிளம்புன மாதிரி ஆகி போயிடும், தெளிவாக தெரியாது. அப்புறம் இது கொஞ்சம் தெளிஞ்சிருக்குங்காட்டி பரவாயில்லைங்க. தண்ணி தெளிஞ்சிருக்குதுங்களா. பைப்பு பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி ரேஞ்சில் நிற்கணுங்க. அவங்க நூறு அடி பைப்பு கழட்டியிருக்காங்க, எட்நூற்றம்பது அடி மாட்டினது. அப்புறம் ஒரு நூற்றம்பது அடி கேப் இருக்குதுங்களா. தண்ணி ஒரு நூறு அடிலேயே கிடந்துச்சுங்க. பைப் நிற்கிது பார்த்தீங்களா. பைப் வந்து செவுத்தோரமாக சாஞ்சிட்டு நிற்கிது. தளவு பைப்பில் கப்ளிங் இருக்க வேண்டியது, ஆனால் அவங்க நம்ம லோடை கொடுத்து இழுத்ததுனால அந்த கப்ளிங் கட்டாகி போச்சுங்க. சரி, கயிறு எங்கே நிற்கிது அப்படின்னு கேமரா விட்டு பார்க்கலான்னு பார்க்கும்போது கேமரா கொஞ்சம் தூரம் இறங்கிட்டு அந்த கேபிளில் Stuck ஆயிடுச்சுங்க. அதுக்கு கீழே கேமரா இறங்கலை. அதனால் அப்புறம் சரி இந்த பைப்பை பிடிச்சி இழுக்கலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணிட்டேங்க. நீ பைப்பை பிடிச்சி இழுக்கிறதுக்கு அந்த டையை மாட்டி மேலே இழுக்கணும். பைப்பை பிடிச்சி மேலே இழுத்துட்டு தான் மறுபடியும் நீ கயிறு எடுக்கிறக்கு விடணுங்க. இந்த ஸ்டெப்பு கப்ளிங் இருக்கிறதுனால அந்த கொக்கியை விட்டு நம்ம அந்த கயிற்று எடுக்கிற குட்டம்னாலும் இடைஞ்சல் பண்ணு. இப்போ அந்த பைப்பை பிடிச்சி மேலே வந்துட்டுருக்குதுங்க. அந்த போருக்குள்ளே இப்போ கேமராவில் பார்த்தாங்கல்ல, அந்த தலை பைப்பு இப்போ மேலே வந்தாச்சு. அது மேலே வரும்போதே பிடிச்சி பிடிச்சே தான் வருதுங்க. அந்த கயிறு இருக்கிறதுக்கு ரோல் ஆகிட்டே இருக்குது. நம்ம கொக்கியை உள்ளே விட்டு அந்த கே கயிற்றை வந்து வெளியே எடுக்க முடியலைங்க. அந்த கொக்கி போய் அந்த கப்ளிங் ஸ்டெப்பில் குத்திக்கிறதுனால கயிற்றை பிடிச்சிட்டு மேலே வரக்கும் இடைஞ்சல் பண்ணுது. அப்புறம் உள்ளே இறங்குறக்கும் இடைஞ்சல் பண்ணுறதுனால சரி பைப்பை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறேங்க. இப்போ அந்த நம்ம டை வந்து ஃபஸ்ட்டு கப்ளிங்கில் பிடிக்காம ஒரு ரெண்டு கப்ளிங் கீழே விட்டு பிடிச்சிருக்குறேங்க. ஏன்னா அவங்க இழுக்கும்போது என்ன நடந்திருக்குதுங்கிறது தெரியாது. இப்போ பார்த்தீங்களா அந்த கப்ளிங் கீழே போய் லாக் ஆகிருக்குது. நம்ம டையை தளவு பைப்பில் பிடிச்சி இழுக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லாதனால அடுத்த கப்ளிங் கூட வேண்டியதை போச்சுங்க.
அதுவுமே இப்போ மேலே வரமாட்டேங்குது. ரொம்பவுமே அந்த கயிறு இருக்க இருக்க எச்ச லாக்காக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ ஒன்றா அந்த கயிறு எடுக்கிறதுக்கு வேறு டூல் தான் மாட்டணுங்க. வேறு கொக்கி மாட்டி அந்த கயிறு எடுக்கிறதுக்கு தான் ஐடியா பண்ணணும். அப்படியே இழுத்தோம்னா அது ஃபுல்லாக Stuck ஆகிட்டே தான் இருக்குது. அது உள்ளே விட்றக்குமே கேமராவில் கரெக்டாக தெரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. இன்னொரு டைம் கேமராவையும் விட்டு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா கீழே இறங்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. அப்படியே மோட்ரு மேலே வர வர கிண்ணன்னு அந்த கயிறு லாக் ஆகுது.
அப்புறம் இது வந்து ஒன்னே கால் இன்ச்சு யூபிவிசி போட்டிருக்குதுங்க. எட்நூற்றம்பது அடிக்கு மாட்டிக்குது. எட்நூற்றம்பது அடியா அவ்வளோ ஆழமெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாங்க. எங்கள் ஏரியாவில் borewell வந்துங்க ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்கும் இருக்குது. இந்த borewell வண்டி எல்லாமே தயாராகிறது குன்னத்தூர், திருச்செங்கோடு இங்கிருந்தா borewell வண்டியே தயாராகுதுங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஏரியா வறட்சியான ஏரியாங்க. அப்புறம் இதோட ஆழம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் அடி, எட்நூற்றம்பது அடிக்கு மாட்டியிருக்காங்க. கயிறு வந்து வெயில் மழையில் நான் காஞ்சிட்டே கிடந்து காட்டிங்க. இத்து கயிறு அந்த உள்ள போயிருச்சு. அப்புறம் அவங்க இழுத்துருக்காங்க. அந்த கயிறு பூரா அப்படியே ரோல் ஆகி பைப்பு Stuck ஆகி பைப்பும் சேர்த்து கட் ஆகி போச்சு. நம்ம இப்போ அதை ரிலீஸ் பண்ணி மேலே எடுத்துருக்கோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் borewell கயிறு யூஸ் பண்ணுறவங்க அது சேஃப்டியை போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்புறம் இல்லாட்டி வெயில் மழையில் நாலஞ்சு உள்ள வந்துட்டு போகத்தான் செய்யுங்க. வெட்டியால் இவ்வளோ செலவு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருந்தாருங்க, என்ன ரேட்டு வாங்குறீங்க என்னன்னு. பெரும்பாலும் எங்கள் ஏரியாவில் வந்து மினிமம் பத்தாயிரம். அப்புறம் அதிலிருந்து பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போகிறேங்க. சும்மா நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம எங்கள் நம்பர் கூப்பிடுங்க அப்படின்னு பொய்யை பேசிட்டு மாற்றிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் விரும்பலைங்க. உண்டான ரேட்டு இது. இந்த பாருங்க, இந்த வண்டிக்கு முதலே கிட்டத்தட்ட ப பதினஞ்சு லட்சம் செலவாயிருக்கு எனக்கு. அதுக்குண்டான காசு நான் வாங்கி தாகணுங்க. அப்புறம் அதே ஒருத்தருக்கு கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, எவ்வளோ ரேட்டு வாங்குறீங்க என்ன ஏதுங்கிறது. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு வாங்குறாங்க, ஒவ்வொரு வேலைக்கு தகுந்த மாதிரி வாங்குறாங்க. நானும் எங்கள் ஏரியாவில் வேலைக்கு தகுந்த மாதிரி வாங்குறேங்க. ஒவ்வொரு borewell ஆழம் கம்மியாக இருக்குது, ஒவ்வொரு borewell பிரச்சனை கம்மியாக இருக்குது. எல்லாமுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வாங்க முடியுங்க. ஒரே முட்டா ரேட் எச்சாவும் வாங்க முடியாது, ரேட் கம்மியாகவும் வாங்க முடியாது. இன்னைக்கு கூட போகிறதில்ல, நாளைக்கு கூப்பிட மாட்டாங்க. ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து வாங்கிட்டா கரெக்டாக ரேட் கரெக்டாக தான் இருக்குங்க. அதுக்குண்டான காசுக்கு தகுந்த பணியாரம் இருக்குங்க. ரெண்டு ரூபாய்க்கு சொட்டு பணியாரம்னா அஞ்சு ரூபாய்க்கு சொட்டு பணியாரம் இருக்குங்க. சும்மா மூணு முக்கோணத்தை கொண்டு வந்து நிறுத்தினா எனக்கு ஒரு மூ ரெண்டு லட்ச ரூபாயில சாமானத்தில் வேலை முடிஞ்சது. இது பத்து பாஞ்சு லட்ச ரூபா சாமானம், அதுக்குண்டான வேலை செய்ய முடியுதுல. ரெண்டாயிரம் அடி இருந்தாலும் இதில் வேலை செய்ய முடியுங்க. அதுக்குண்டான காசு நாங்கள் வாங்குகிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இது இப்போ வந்து எத்தனை அடியில் மோட்டர் நிற்கிதுனுங்க அளந்து பார்க்கலான்ட்டு ஒயர் விட்டுருக்குறேங்க. ஒயர் விட்டு அளந்து பார்த்துட்டு அப்புறம் அந்த கயிறு எடுக்கணும். இரநூத்தி இரநூத்தி ஐம்பது, அதில் ஒரு நூற்றி நாற்பது, இன்னொரு நானூற்றி இருபது அடி கீழே நிற்கிது.
எண்பது நூற்றி நாற்பது.
சரி, கேமரா விட்டு பார்க்கலாம்.
இப்போ மறுபடியும் கேமரா விட்டு பார்க்குறேங்க. அந்த கயிறு மறுபடியும் இப்போ எந்த இடத்துல நிற்குதுங்கிறத பார்த்துக்கணும். நீ மறுபடியும் லாக் ஆகுது, சுத்தமாக மேலே வரல. நீ அந்த கயிற்றை எடுத்தே தான் ஆகணுங்க. அதனால மறுபடியும் கேமரா விட்டு பார்க்குற. தண்ணி கொஞ்சம் கலங்கி போச்சு. கயிறு ஒரு இரநூறு அடி ரேஞ்சில் நிற்கணுங்க.
பைப் கப்ளிங்கில் முட்டி போகுதுங்களா பாருங்க, கயிறு சுருண்டு போய் நிற்கிது பாருங்க. இந்த மாதிரி கிண்ணன்னு சுருண்டு போச்சுன்னா தான் மோட்டர் மேலே வரக்க விட மாட்டேங்க. நீ இந்த கயிற்றை பிடிச்சி மேலே தூக்கணும்.
கேமரா விட்டு பார்த்துட்டோங்க. ஒரு இரநூத்தி அறுபது அடி கீழே கயிறு நிற்கிது. அந்த கயிற்றை போ பிடிச்சி எடுக்கணும். அதுக்கு டூல் விடணும். விட்டு அந்த கயிற்றை பிடிச்சி இழுத்தோம்னா தான் அந்த மோட்டர் ஃப்ரீயாக மேலே வருங்க. கயிறு பூரா சுருண்டு மோட்டர் லாக் பண்ணி பிடிக்குது. கொக்கி எடுத்துகிட்டு வந்து மாட்டு சாமி.
லூஸ் சுற்றுனா லாக் ஆகிக்குங்க.
கொக்கி அந்த தலை மடக்கணும் எடுத்து மாட்டிக்காங்க.
ஆ தலை மாட்டுக்குன்னு எடுத்துகிட்டு வந்து மாட்டுங்க. கயிற்று எடுக்கிறதுக்கு கொக்கி மாட்டிகிட்டு இருக்கிறேங்க. அந்த பைப் ஒரு ரோப்பில் இருக்குது, இன்னொரு ரோப்பில் நம்ம கொக்கி மாட்டி உள்ளே விட்டு அந்த கயிற்று எடுக்கணுங்க. அப்படியே கயிற்றையும் பிடிச்சிட்டு கூடவே அந்த மோட்டரையும் மேலே இழுத்தோம்னா தான் மேலே வரும். வெறும் பைப் இழுத்தோம்னா அப்படியே லாக் ஆகிட்டே இருக்குது. அந்த கயிற்று எடுத்துகிட்டு வரக்கு உள்ள ராடை இறக்கிட்டு இருக்கிறாங்க. போய் நீ அந்த கயிற்றை பிடிச்சிட்டு மேலே வரும்போது அந்த இன்னொரு ரோப்பில் அப்படியே மோட்டரை கூட செட்டாக இழுக்கணும்.
கீழே ஒரு கட்டு கட்டி
அது இன்னும் நிறைய வேலை செய்யணுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்து வேலை அதுலேயே இருக்குது. இப்போது ஒரு இந்த ரோப்பில் நம்ம கயிறு எடுக்கிற கூட்டது கயிற்றை பிடிச்சி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. இதில் Submersible மோட்டர் மேலே வந்துட்டு இருக்குது. இப்படி மேலே வருதுங்க. ஒரு
ஒரு ரோப்பில் மோட்டார் வந்துட்டுக்குதுங்க. இன்னொரு ரோப் இன்னொருல வந்து கயிறு வந்துட்டுக்குதுங்க. கட்டாயி உள்ளே போன கயிறு வந்துட்டுக்குதுங்க.
இந்த போரில் கயிறு உள்ள லாக் ஆகிருந்ததெல்லாம் மேலே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ தூரம் சுருண்டு கிடக்குன்னு பார்த்தீங்களா? கயிறு அந்த உள்ளே போச்சுன்னா அப்புறம் போர்வெல்குள்ளே இந்த மாதிரி போய் சுருண்டுக்கு. அதனால் போர்வெலுக்கு கயிறு போடுறவங்க முடிஞ்ச வரைக்கும் கயிற்றை சேஃப்டியாக மூடி வச்சுக்கோங்க. வெயில் மழையில் காய்ச்சதுன்னா அப்புறம் வந்து உள்ளே போய் இந்த மாதிரி போர் மோட்டர் உள்ளே சுற்றி பிடிச்சிக்கு அப்புறம் வெளியே எடுக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக செலவாயிரும். அதனால் முதல்லயே சேஃப்டியாக வச்சுக்கோங்க.
தண்ணி
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு அந்த உள்ளே போய் சுருண்டு கிடக்குதுன்னு. அதுக்கு தான் சொல்கிறதுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக போர்வெலுக்கு ஏதோ சேஃப்டியாக போட்டு மூடி வைங்கன்னு. கடைசியில் பார்த்தா நாம் நல்லதுக்கு சொன்னால் கூட அது கடைசியில் பொல்லாப்பாக வருது. முடிஞ்ச வரைக்கும் borewell கயிறு போடுறவங்க சேஃப்டியாக வச்சுக்கோங்க. நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா.
கீழே சொல்லு.
அக்கட்டை எடுத்து வச்சுட்டு அந்த க கயிற்று பூரா சுற்று அக்கட்டை எடுத்துருங்க. கயிற்று பூரா அக்கட்டை எடுத்து போட்டு இன்னும் அது மோட்டர் சுற்றி இருக்குது பாருங்க. எவ்வளோ தூரம் போருக்குள்ளே போகுது பார்த்தீங்களா? எல்லாம் சுருண்டு சுருண்டு கிடக்குது. அது பூரா உள்ள லாக் ஆகி நின்றுருக்குது. இந்தளவு கொஞ்சம் பைப் கழட்டி போட்டிருக்குது. நான் கழட்டின பைப் அந்தளவு போட்டிருக்குறேங்க. இன்னும் மொத்த பைப்பும் மேலே வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். மேலே கட்டாக அவுத்துட்ரு.
இந்த வண்டியில் தான் இப்படி ரெண்டு ரூபா போட்டு வேலை செய்ய முடியுங்க. அந்த மேனுவலாக செய்கிற வண்டியில் இந்த அளவுக்கு செய்ய முடியாது. இந்த போரில் இப்போ மோட்டர் மேலே வரப்போகுதுங்க. கயிறு சிக்கலில் வெளியே எடுத்துட்டோம். ஓரளவுக்கு தான் வீடியோவில் காட்ட முடிஞ்சது. இப்போ மோட்டர் மேலே வருது. கை தப்பி எடுத்துண்ணா. இப்போ அந்த கேமரா கையில் எடுத்துக்கோ. கையில் எடுத்துட்டு வா கேமராவை. ஆ மோட்டர் வரும் மேலெல்லாம் ரொம்பவுமே துருவேறி போச்சு. பாஞ்சு வருஷம் ஆச்சுங்களாம்மா மோட்டர் இறக்கி. அதனால் ரொம்ப காலத்துக்குள்ள விட வேண்டாங்க. அப்புறம் எல்லாமே இத்து போயிடும். அப்புறம் மறுபடியுமே எல்லாமே புதுசாக மாற்றுற மாதிரி ஆகி போயிடும். திடீர்னு அப்புறம் Stuck ஆகிற அன்னைக்கு எடுக்க முடியாமல் போயிடும். இது ஓரளவுக்கு ஏதோ கயிறு
வந்து வேலை முடிஞ்சதுங்க. வேறு வேலைக்கு கிளம்பிட்டோம். வீடியோவில் ஏதாச்சும் குறை நிறைய இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அப்புறம் அப்படியே borewell நாங்கள் பற்றி நாங்கள் போட்ட வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாலு பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு. நன்றி, வணக்கம்.